இங்கிலீஷ் டைட்டில். இப்போ நான் போப்புக்கு எழுதியிருக்கேன், இவருக்கு போப் லியோக்கு எழுதியிருக்கேன். ஐயா கொஞ்சம் இதை சென்டரில் ப்ராக்கெட்டில் போடு, மேலே பெருசாக இங்கிலீஷில் போடு, இத்தாலியன் இத்தாலியனில் போடு, தமிழ் தமிழில் போடு, அந்தந்த பாஷையில் போடுங்க, அப்போ தான் அதை ஓப்பன் பண்ணுவான், இல்லைன்னா ஒருத்தனோட தொட மாட்டேன்றான். நீங்கள் எழுதுகிற எழுத்துக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதுறீங்க, ஸோ அதை செய்யுங்கன்னு சொல்லி எழுதியிருக்கேன். மெசேஜ் எடுத்து கொடுத்துட்டாங்க போப்புக்கு. இவர் செய்கிற மாதிரி தான் இருக்குது. Is very good, நல்ல ஒரு மறுமலர்ச்சி இருக்குது. சரி, லூமன் ஃபிதேயி சின்ன எழுத்து மடல், எண்பத்தெட்டு பேராகிராஃப் தான். மனிதனுடைய கடவுளோடு கொண்ட உறவை பற்றி பேசுகிறது. விளங்குதா? இப்போ நான் லூமன் ஃபிதேய்க்கு வந்துட்டேன். நான் ஆக்சுவலி கொஞ்சம் நான் அவரை வெளியிட்ட தேதியை வச்சு போனோம்னா ஃபஸ்ட்டு லூமன் ஃபிதேயை தான் நான் பேசணும். ஆனால் ஒரு கோர்வையாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா நான் அந்த நாலு பெருசு அந்த டைட்டிலில் பேசணும்னா வித்தியாசமாக கொஞ்சம் நான் பேசணும். சாரி, கொஞ்சம் மறந்துடுங்க இப்போ நான் பேசுனது. இப்போ ஃபஸ்ட்டில் நான் பேச வேண்டியது டிலெக்சிட் நோஸ். அவர் நம்மை அன்பு செய்தார். விளங்குதா? அவர் he loved us. Dilexit nos. நோஸ்ன்னா number, டிலெக்சிட்னா he loved. இது லாட்டின் வார்த்தைகள். He loved us. Okay, இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இதை எழுதுறதுக்கு முன்னாடி மூன்று எழுத்து மலர்களை அவர் எழுதிட்டார். ஒன்று லூமன் ஃபிதையை ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு லவ்தாத்தோசி என்னது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, அப்புறம் ஃப்ரத்தெல்லி தூத்தி அனைவரும் சகோதரர்கள், நாம் அனைவரும் சகோதரர்கள், அது ரெண்டாயிரத்தி இருபது. இதுதான் மூணு எழுதி முடிச்சிட்டார் அவர். இது எழுதி முடிச்ச உடனே உலகமெல்லாம் இதெல்லாம் படித்தாங்க, எல்லாம் நானும் படித்தேன். படித்த பிற்பாடு எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, என்ன இது மூணு உறவுகளை பற்றி எழுதியிருக்காரு, இந்த மூன்று உறவுகளை நம்ம ஒழுங்காக கீப்பப் பண்ண முடியல, சொதப்புறோம், ஒவ்வொரு நாளும் சொதப்புறோம். ஏன் சொதப்புறோம் அண்ணா, என்னோடு இருக்கக்கூடிய உறவு சரியில்லை, எனக்கு உள்ள பேய்களை வச்சுக்கிட்டு நான் எப்படி கடவுள்கிட்ட போவேன்? பேய்கிட்ட தான் போவேன், பேய்கிட்ட தான் போவேன், கடவுள்கிட்ட போக முடியாது. ஸோ நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஜீன்ஸு, அந்த மரபணு, அந்த பண்பணு, அந்த ஜெனட்டிக்ஸ், சடுதி மாற்றங்கள், நம்ம என்சைம்ஸ், என் நம்ம சாப்பிட்ற உணவுகள், நம்ம படிக்கின்ற லிட்ரேச்சர், நமக்கு சொல்லப்படுகின்ற எல்லா பிலாசபி தத்துவங்கள் எல்லாமே செல்ஃபிஷ், செல்ஃபிஷ், கிரீடி.